நான்கு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் குறைந்தது ஒருவராவது இன்றைக்கு தைராய்டு நோயோட அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். தைராய்டு நோய் இருந்து மருந்துகள் எடுத்து கூட ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கிறோங்கிற ஒரு கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். நமக்கு ஏற்பட்ட நோய் நம்முடைய குழந்தைகளுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும், தைராய்டு நோயோடு போராடி கொண்டிருந்தாலும் கூட ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நாம் பார்ப்போம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த எட்டு அடிப்படை தூண்கள் தான் நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொள்வதற்கும் உடல்ல ஏற்படுகின்ற, மனதில் ஏற்படுகின்ற தீர்க்க முடியாத சுலபமான தொற்றுக்களால் ஏற்படுகின்ற நோய்கள் வரை தீர்த்து கொள்வதற்கும் உதவி செய்கின்ற அடிப்படை விஷயங்கள் அப்படிங்கிறது தான் இயற்கை மருத்துவத்துடைய கோட்பாடுகள். வெறும் மருந்துகளை கொண்டு மட்டும் உடல்ல ஏற்படுகின்ற நோய்களை ஒரு மனிதனால் தீர்த்து கொள்ள முடியுமான்னு கேட்டால் அதற்கான பதில் இல்லை என்று தான் சொல்லணும். மருந்துகளோடு இந்த எட்டு தூண்களையும் சேர்த்து உடல் கழிவு நீக்கம் சார்ந்த விஷயங்கள்லையும் குறிப்பாக உணவுகளில் ஒரு அதீத கவனத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளும் போது தீர்க்க முடியாத நோயால் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையில் நாம் இருந்தாலும் கூட அந்த நோய் முழுமையாக தீர்ந்து போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு தைராய்டு சுரப்பியை பற்றியும் தைராய்டு சுரப்பியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற உணவுகளை பற்றியும் தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக உடல்ல ஆறு வகையான முக்கியமான ஹார்மோன்களை நம்ம பார்க்கிறோம். Thyroid, insulin, oestrogen, progesterone, testosterone மற்றும் கார்டிசால். இந்த தைராய்டு, இன்சுலின் அப்படிங்கிறது உடம்புடைய இயக்கத்திற்கு ரொம்ப தேவையாக இருக்கிறத பார்க்குறோம். ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் மற்றும் டெஸ்டோஸ்டிரான் இது மூன்றுமே ஆண் பெண் சார்ந்த இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகளுக்கும் மனதுடைய செயல்பாடுகளுக்கும் அடிப்படையாக இருக்கிறத பார்க்குறோம். கார்டிசால் இன்றைக்கு மூளையிலிருந்து மனிதனுடைய மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த விஷயங்களுக்கும் மன அழுத்தம் சார்ந்த விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். பொதுவாக இந்த ஆறு ஹார்மோன்கள் எந்த அளவுக்கு சீரான ஒரு நிலையில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல், நம்முடைய மனது அனைத்துமே மிக மிக ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
அந்த வகையில் தைராய்டு அப்படிங்கிறது இன்றைக்கு மூன்று வகையான அமிலங்களை சுரக்கிறத பார்க்குறோம். ஒன்று, தைராய்டை வேலை செய் வை வைப்பதற்காக மூளையிலிருந்து சுரக்கக்கூடிய டிஎஸ்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய அமிலமும், அதே போல் நேரடியாகவே தைராய்டு சுரப்பிக்கு சுரக்கின்ற டி த்ரீ டி ஃபோர் சார்ந்த அமிலங்களும் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. உடலில் நிறைய வகையான திசுக்கள் இருக்குது, எலும்புகள் இருக்குது, தசைகள் இருக்குது, உறுப்புகள் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த திசுக்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு திசுவுக்கும் தேவையான ஆற்றலையும் அந்த திசுக்களுடைய இயக்கத்தையும் மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய உடலுடைய வளர்சிதை மாற்றத்தையும் நிர்ணயம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உறுப்பு தான் தைராய்டு. அதனால தான் தைராய்டு சுரப்பி அதிகமாகும் போது மெட்டபாலிசம் வேகமாக அதிகரித்து உடல் எடை குறைந்து போய் எலும்புகள் பலமற்ற நிலை போய் உயிருக்கு ஆபத்தும். அதே போல அந்த மெட்டபாலிசம் மாறும்போது, அதாவது ஹைப்போதைராய்டாக அதோடைய செயல்பாடு குறையும் போது உடல் பெருத்து உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள், ஏன் மனதுடைய செயல்பாடுகள் கூட குறைந்து போகின்ற ஒரு நிலை ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த தைராய்டு சார்ந்த உறுப்புகளை ஆரோக்கியமாக நாம் எப்படி வைத்துக் கொள்ள முடியும்? அதற்கு உதவி செய்யக்கூடிய உணவுகளில் முதல் உணவு எது தெரியுமா? பீன்ஸ். பச்சை நிறமாக இருக்கக்கூடிய பீன்ஸ் தான். இன்றைக்கு கிட்டத்தட்ட உணவில் அதிகமாக குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுகின்ற ஒரு உணவு எதுனா பீன்ஸ் தான். விலை மலிவாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் தைராய்டு உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்குவதற்கு பீன்ஸ் வாரம் ஒரு முறை பெரியவர்கள் நூறு கிராம் அளவும் குழந்தைகளுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சாப்பிடும்போது அதுவே மிகப்பெரிய அளவில் தைராய்டு ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, இன்றைக்கு எவ்வாறு இன்சுலின் உடம்பில் சுரக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இன்சுலின் சுரக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய தன்மையை திசுக்கள் எடுத்துக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும் போது ஏற்படுகின்ற சர்க்கரை நோய் ஏற்படுகிறதோ, அதே போல தைராய்டு சுரப்பி சீராக வேலை செய்தாலும் அந்த சுரப்பி உடலுக்கு தேவையான அளவு அமிலங்களை சுரந்தாலும் கூட திசுக்கள் எடுத்துக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும் போது ஆட்டோ இம்யூன் தைராய்டைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் நமக்கு ஏற்படும் போது அதை குறைக்கக்கூடிய, அந்த நோய் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த பீன்ஸுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு பீன்ஸ் மட்டுமல்ல, பீன்ஸ் போலவே இருக்கக்கூடிய அவரைக்காய், விதையாக நமக்கு கொடுக்கக்கூடிய தட்டை பயிறு சார்ந்த, மொச்சை பயிறு சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே தைராய்டு நோயை வரவிடாமல் தடுக்கக்கூடிய அருமருந்துகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பாரம்பரிய உணவுல மொச்சை கொட்டை அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம். பொதுவாக அதிக வாதம் இருக்கக்கூடிய உணவு நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடிய ஒரு வழக்கம் கிடையாது.
ஆனால் இந்த மொச்சை பருப்பை வாரம் ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ புளி சேர்த்த உணவாக நாம் சாப்பிடும்போது, மொச்சை பயிரில் வாதம் கூடுதலாக இருக்கிறதுனால காரமும் புளியும் சேர்ந்த உணவாக சாப்பிடுவது நம்முடைய கலாச்சாரம். அந்த மாதிரி சாப்பிடும்போது தைராய்டு நோய் குறைந்து போவதற்கு, குறிப்பாக ஆட்டோ இம்யூன்னு சொல்லக்கூடிய ஏற்படுகின்ற தைராய்டு நோய் குறைந்து போவதற்கு மிகப்பெரிய ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கோதுமையை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். எவ்வாறு பயறு வகைகளை நாம் முளைக்கட்டி சாப்பிடுகிறோமோ அதே போல முளைக்கட்டி எடுக்கின்ற கோதுமை இன்றைக்கு தைராய்டு நோயை தடுக்கக்கூடிய, குணமாக்கக்கூடிய ஒரு அருமருந்துங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கு வணிக ரீதியாக கூடிய வீட் கிராஸ்ன்னு சொல்கிறோம். எவ்வாறு வந்து அருகம்புல் சாறு சாப்பிடுகிறோமோ அதே போல வீட் கிராஸ் சாறு இன்றைக்கு உலகம் முழுவதும் ஹார்மோன்களில் ஏற்படுகின்ற மாறுபாடுகளுக்காகவும், புற்றுநோயை தடுப்பதற்காகவும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்காகவும், உடல் எடையை குறைப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு பெரிய உணவாக நம்ம பார்க்கிறோம். இந்த வீட் கிராஸ் சொல்லக்கூடிய முளைக்கட்டிய கோதுமையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உணவு மிகச்சிறந்த ஒரு உணவு தைராய்டு நோய்க்கு. இன்னைக்கு யாரெல்லாம் நம்ம வீட்டில் தைராய்டு நோயினால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்களோ பெண்கள், நல்லா ஒரு கைப்பிடி கோதுமை எடுங்க. எப்படி நம்ம முளை கட்டுவோமோ அந்த மாதிரி முளை கட்டுங்க. முளை கட்டி ஒரு மூன்று நான்கு நாட்கள் வைத்தீங்கன்னா அதுலேருந்து புல் நல்லா வேகமாக வளர்றதை நம்ம பார்க்க முடியும். ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, ஏழு நாட்கள் வெயிட் பண்ணுங்க. எட்டாவது நாள் அந்த முளைக்கட்டிய கோதுமையை கீழ்ப்பகுதியாக வெட்டி அந்த புல்லை எடுத்துட்டு அதை மிக்சரில் போட்டு வெந்நீர் போட்டு சாறு அரைச்சிக்குங்க. அந்த கீழே இருக்கக்கூடிய விதை இருக்கக்கூடிய கோதுமையை உலர வைத்து அரைத்து உணவாக கோதுமையை அரைத்து நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே போல் சாப்பிட முடியுமான்னு பாருங்கள். மிகப்பெரிய மருந்து. இன்றைக்கு தொடர்ந்து நூறு நாட்களுக்கு முளைக்கட்டிய கோதுமையில் செய்த உணவுகளையும் அந்த கோதுமை புல்லிலிருந்து எடுக்கக்கூடிய சாறுகளையும் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் எடை குறைந்தது ஐந்து கிலோவாவது குறைந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். எடை குறைப்புக்காக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்து உணவுகளையும் உற்சாக பானங்களையும் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த கோதுமை புல் முளைக்கட்டிய கோதுமையை உணவாக சாப்பிட்டு பாருங்க, உங்கள் எடை வேகமாக குறையிறத நம்ம பார்க்க முடியும். கிராமங்களில் பொதுவாகவே திடீரென்று வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துட்டாங்கன்னா உணவாக நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கீரை எது?
ஒன்று முருங்கைக்கீரை, ஆனால் முருங்கைக்கீரை கிள்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். மற்றொன்று பசலைக்கீரை. ஸ்பினாச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த பசலைக்கீரை வகை உலகம் முழுவதும் மிக பிரசித்தி பெற்றதை நம்ம பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகளில் இந்த ஸ்பினாச்சில் இருக்கக்கூடிய சத்துக்கள் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஊட்டச்சத்து குறைபாடுகளை தீர்க்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு அது சார்ந்த கார்ட்டூன் படங்களை எடுத்து அமெரிக்க அரசும் ஐரோப்பிய அரசுகளும் குழந்தைகளுக்கு அதை சாப்பிட்டால் உடல்ல கிடைக்கக்கூடிய உற்சாகத்தை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் விழிப்புணர்வாகவே தோற்றுவித்தார்கள் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன் இந்த பசலைக்கீரையுடைய மருத்துவ குணங்களை. பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து, ஜிங்க் சார்ந்த சத்துக்கள், மெக்னீசியம் சார்ந்த சத்துக்கள், விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பி டுவெல் சார்ந்த சத்துக்கள் மிகப்பெரிய அளவில் தைராய்டு சுரப்பியுடைய ஆரோக்கியத்தையும், முக்கியமாக டிஎஸ்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோனுடைய சுரப்பையும் மேம்படுத்துவதாக இருக்கிறத பார்க்கணும். ஸோ இன்றைக்கு தைராய்டு சுரப்பி நல்லா இருக்கணும், இல்லை தைராய்டு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கோம், அந்த பாதிப்பை நம்ம கட்டுப்படுத்திக்கணும், குணப்படுத்திக்கணும் அப்படின்னு வரும்போது பசலைக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்தாலே போதும். இதெல்லாம் நம்ம ஏன் கான்ஷியஸாக செய்கிறோம்னா, ஒரு மருத்துவ முறைக்கு போகிறோம், மருந்துகள் சாப்பிட்றோம், என்னென்னமோ மருந்துகள் சாப்பிட்றோம், ஆனால் உடம்பு குணமாகுதானா குணமாகிறது கிடையாது. அப்போ உடம்பை குணப்படுத்துறதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன? அந்த முயற்சிகளில் மிக முக்கியமாக செய்யக்கூடிய முயற்சியாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் செய்யக்கூடிய மாற்றம், கோதுமை புல்லை உணவில் சேர்ப்பது, பசலைக்கீரையை உணவில் சேர்ப்பது, பீன் சார்ந்த உணவுகளை தவறாமல் வாரம் ஒரு முறையோ அவரைக்காயை வாரம் ஒரு முறையோ உணவில் சேர்ப்பது. நீங்கள் அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் மீனும் முட்டையும் தைராய்டு ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய உணவுகள்னு சொல்லலாம். தினசரி ஒரு முட்டை நாம் அனைவருமே சாப்பிட வேண்டும்னு சொல்லுவேன். குழந்தைகளாக இருந்தால் ஒரு முட்டையும், பெரியவர்களாக இருந்தால் காலை உணவாக இரண்டு முட்டையும் சேர்த்து சாப்பிட்டாலே உடம்பில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் நார்மலாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு முட்டை சாப்பிடுகின்ற ஒரு சமூகமும் சாப்பிடாத சமூகத்தையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது எங்கே ஹார்மோன் பேலன்ஸ் அதிகமாக இம்பேலன்ஸாக இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த முட்டை சாப்பிடாத அசைவம் சாப்பிடாத சமூகங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இரத்த சோகையும் சர்க்கரை நோயும் தவிர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறத பார்க்குறோம். அதுவும் பிராஸ்டேட் சார்ந்த புற்றுநோய் ஏற்படக்கூடிய ஒரு சமூகம்னு பார்த்தோம்னா சைவ உணவுகளை சாப்பிடுகின்ற சமூகத்தில் அது அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். அதுக்காக எல்லாரும் அசைவம் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முட்டை சார்ந்த உணவுகளும் மீன் சார்ந்த உணவுகளும் தைராய்டு சுரப்பியை சீராக வைக்கக்கூடிய ஒரு அழகான உணவுகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு மீன் முட்டையை மீன் வாரத்துக்கு ஒரு முறையும் முட்டை தினசரி ஒன்றோ இரண்டோ சாப்பிடுகின்ற ஒரு மாற்றம் மிகப்பெரிய அளவில் தைராய்டு உறுப்பையும் செயல்பாடுகளையும் சீராக்குகிறது.
அக்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய வால்நட், அந்த வால்நட்டுடைய பயன்களை பற்றி நிறைய நம்ம சொல்லலாம். இன்றைக்கு மூளையுடைய செயல்பாடுகளில் ஆரம்பித்து ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் ஆரம்பித்து, பொதுவாக தைராய்டு நோய் நம்ம உடம்புல ஏற்படும் போது டிப்ரெஷனும் பய உணர்ச்சியும் நெகட்டிவ் தாட்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். செரட்டோனின், டோபமின் சார்ந்த அந்த அமிலங்களுடைய சுரப்புகள் குறைந்து சரிவிகிதத்தில் இல்லாமல் இருப்பதை பார்க்க முடியும். அதை சீராக்குகின்ற சக்தி இந்த வால்நட்டுக்கு உண்டு. அதே போல் பாதாம் பருப்பு. இன்றைக்கு பொதுவாகவே பார்த்தோம்னா பாதாம் பருப்பு, வால்நட், பேரிச்சை இந்த மூன்று உலர்ந்த பழங்களை தினசரி சாப்பிட்டாலே ஹார்மோன் சார்ந்த மாற்றங்களற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையில் நம்ம இருக்கலாம். ஆரஞ்சு பழம், மாம்பழம் தைராய்டு சுரப்புக்கு ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பேரிக்காய் தைராய்டுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு. திராட்சை, பப்பாளி பழம், ஆப்பிள், கிவி பழம், அன்னாசி பழம், பெரிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, நமக்கு கிடைக்கக்கூடிய நாவல் பழம் வரை தைராய்டு சுரப்பிக்கு ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த உணவுகள்னு சொல்லலாம். ஆனால் இவை எல்லாத்துக்கும் மேலே தைராய்டுக்கு ஒரு உணவு, ஒரு சுலபமான மூலிகை மருந்து எது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்? தைராய்டை ஆரோக்கியமாக வைக்கிறது மட்டும் இல்லை, தைராய்டினால் ஏற்படுகின்ற பலவீனங்களை மாற்ற முடியும்னு பார்க்கும்போது தனியா, கொத்துமல்லி விதை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். காலை எழுந்த உடனேயே ஒரு பத்து கிராம் அளவுக்கு கொத்துமல்லி விதைகளை எடுத்து ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் நறுக்கி போட்டு கொதிக்க வைத்து ஒரு மூலிகை தேநீராக கொத்துமல்லி தேநீரை நம்ம சாப்பிடும் போதே நம்முடைய தைராய்டு சுரப்பிகள் ஆரோக்கியம் அடைகிறதையும், தைராய்டு நோயினால் நாம் பாதிக்கப்பட்டு இருந்தால் கூட அந்த பாதிப்பு குறைவதையும் நம்ம பார்க்க முடியும். அதே போல முருங்கைக்கீரை உலகத்தில் இருக்கக்கூடிய உணவாக எடுத்துக்கொண்டு தைராய்டு நோயையே குணப்படுத்தக்கூடிய ஒரு உணவு இருக்குன்னா அது முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை பற்றி உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகள், புற்றுநோயை எவ்வாறு தடுக்குகிறது, உடலுக்கு ஊட்டச்சத்துக்களை எவ்வாறு வழங்குகிறது, தைராய்டு நோய் மட்டுமல்ல, இன்றைக்கு மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற நோய்கள் வரை, பெண் ஆணுக்கு இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த நோய்கள் வரை எவ்வாறு குணமாக்குகிறது, இவை அனைத்துக்குமே மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு உணவுனா முருங்கைக்கீரை தான். யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு ஒரு நோய் தீரவே தீராது, அந்த நோய்க்கான மருந்துகள் வாழ்நாள் முழுவதும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற நிலையிலும் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் கூட அந்த நோயுடைய தீவிரத்தன்மையும் பக்க விளைவும் தீராத ஒரு நிலையிலும் தான் நம்மில் நிறைய பேர் இருக்கும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சுலபமாக கிடைக்கக்கூடிய பீன்ஸும் அவரைக்காயும் அன்னாசி பழமும் பப்பாளி பழமும் நாவல் பழமும் பாரம்பரிய தமிழ்நாட்டிற்கு உரியதாக இருக்கக்கூடிய இந்த வகையான உணவுகளையும் பாதாம், வால்நட் போன்ற உலர்ந்த பழங்களையும் உணவாக நாம் சேர்த்து கொள்ளும் போதே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த எட்டு பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு வரும்போது இவை அனைத்திற்குமே அடிப்படையாக இருக்கக்கூடிய உணவு. இந்த உணவே மருந்தாக உணவில் கவனத்தோடு நம் உடலில் ஏற்படுகின்ற நோய்களுக்கான சிறப்பு உணவாகவும் அல்லது நோய் ஏற்படாமல் இருப்பதற்கு உடலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்வதற்கு இந்த உணவுகளை பார்த்து பார்த்து நம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடிய, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தையும் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் நான்காம் வாரம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem.
Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.